அட, எது சரியில்லை, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ராஜ வைத்தியரே.
அதாவது நான் உணவு சாப்பிட்டுட்டு இருந்தேன். பாதி சாப்பாட்டிலேயே என்ன இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கூட்டிட்டு வந்திருந்தா கூட இங்க எதுவுமே மாறி இருக்காது.
என்ன மாறி இருக்காது ராஜ வைத்தியரே? சாரதா தேவிக்கு என்னாச்சு?
மகாராஜா, அதான் கல்யாணத்துக்கு அப்புறமா எல்லா பெண்களுக்கும் நடக்கிறது. சாரதா தேவி மாசமா இருக்காங்க.
அது வந்து எல்லா பெண்களும் மாசமா தானே இருப்பாங்க.
சுவாமி, குருவே.
இல்ல இல்ல, நான் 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 என்ன சொல்ல வந்தேன்னா, எல்லா பெண்களுமே மாசங்களை கடப்பாங்களே. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்க ரொம்ப நல்லா நல்லா சோதிச்சு பாத்தீங்களா ராஜ வைத்தியரே?
இது கொஞ்சம் கூட சரியில்லை. ராஜ வைத்தியர் நானா இல்ல நீங்களா? என்னையவே நீங்க சந்தேகப்படுறீங்களா?
இல்ல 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 இல்ல, நான் சந்தேகப்படல. வேற ஏதாவது பிரச்சனையான்னு. மத்தபடி அவங்க உடம்புக்கு எதுவும் இல்ல இல்ல. சாரதா தேவி நல்லா தானே இருக்காங்க.
ஆமா, அவங்க நல்லா இருக்காங்க. சாரதா தேவி நல்லாதான் இருக்காங்க, கர்ப்பமாவும் இருக்காங்க, அப்புறம் அம்மாவாக போறாங்க.
அற்புதம், அற்புதம் ராஜ வைத்தியரே. இது எனக்கு முன்னாடியே தெரியும். அதனாலதான் சாரதா தேவியோட வளகாப்ப இந்த ராஜ சபையில நான் வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா, நானும் இதைத்தான் சொன்னேன். ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக குனிஞ்சிடக்கூடாதுல்ல, அதான் சொன்னேன். கர்ப்பமா இருக்கீங்கல்ல, இந்த நிலைமையில குனிஞ்சு நிமிர்றது நல்லதில்ல.
குருவே, நீங்க இதையா சொல்ல இருந்தீங்க?
ஆமா மகாராஜா, இதைத்தான் நான் சொல்ல நினைச்சேன்.
<laughs>
அட ராமா, உன்னோட கதை ரொம்ப வித்தியாசமா இருக்கு. எல்லா நேரமும் நேரான வழியில நடக்கும்போது தடங்கள் வந்துருது. ஆனா பெரிய பிரச்சனையில மாட்டும் போது இதுல இருந்து சுலபமா வெளியே வந்துடுற.
ஆமா பந்து, இது அந்த தாயோட ஆசிர்வாதம். அவங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லாரும் தப்பா புரிஞ்சுகிட்டு இருந்தாலும் இதுல நானும் சாரதாவும் எந்த தப்பும் பண்ணலன்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. என்னோட குடும்பம், என்னோட மரியாதை, என் அம்மாவோட சந்தோஷம் கலைஞ்சு போகாம அவங்க காப்பாத்திட்டாங்க. இதுதான் அந்த தாயோட ஆசிர்வாதம். மனுஷங்களான நம்மளோட யோசனைக்கு இது ரொம்ப அப்பாற்பட்டது.
சொல்லுங்கம்மா, நீங்க என்ன பண்றீங்க? உனக்கு நான் பூஜை பண்றேன், உன்னை வணங்குறேன். உன்னை நான் மனசார வணங்கி உன்னை என்ன புகழ்விடு, சரியா? அம்மா, நீங்க எனக்கு பூஜை பண்ணணுமா? நீ ஒரு பெண், பெண்கள் அந்த தாயோட உருவம். ராமா உனக்கு சாதாரண மஞ்சள்ல நனைச்சு விட்ட ஒரு கயிறை கட்டி விட்டான். அதுக்கப்புறம் நீ உன்னோட அம்மா அப்பா, வீடு, குடும்பம், சின்ன வயசுல இருந்து ஒன்னா இருந்து தோழிங்க, சொந்தக்காரங்க, உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நீ விட்டுட்டு வந்துட்ட. அதெல்லாம் தியாகம் பண்ணிட்டு நீ என்னோட வீட்டுக்கு வந்துட்ட. இல்ல மஞ்சள்ல நனைச்ச இந்த கயிறை உன்னோட தியாகத்துக்கு ஈடு கட்ட முடியுமா? இல்ல சாரதா, உன்னோட வயித்துல என்னோட வம்சத்தோட பூ உருவாகி இருக்கு. அதனால நான் உனக்கு பூஜை பண்ணுவேன். அம்மா, நீங்க இன்னொரு வீட்டு பொண்ணை ஏத்துக்கிட்டீங்க, அவளுக்கு மரியாதை கொடுத்தீங்க. எப்பவும் என்னோட அப்பா அம்மா ஞாபகத்தை நீங்க எனக்கு வரவே விடல. உங்களுக்கு தான் நான் பூஜை பண்ணணும். நான் தான் உங்க காலை தொட்டு உங்க ஆசீர்வாதம் வாங்கி ஆகணும். அப்ப காலை தொடு, காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குன்னு சொன்னேன். சரி அம்மா. நீ எதுக்காக இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்ட? அது என்னன்னா அம்மா, ராமா மதியம் சாப்பாட்டுக்கு மெதுவடை கேட்டாரு, அதுவும் தேங்காய் சட்னியோட. நேத்து ராத்திரியே நான் பருப்பை ஊற வச்சுட்டேன். இப்போ நான் குளிச்சிட்டு தீபத்தை ஏத்திட்டு பருப்பை அரைச்சிடுறேன். இல்லைன்னா எந்திரிச்சதும் என் மெதுவடை எங்கன்னு கேட்பாரு. எழுப்பு. யார் எழுப்பணும்? ராமாவை எழுப்பு. ராமா,
யாரு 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 இது? யாருன்னு கேக்குறல, யாரு? எங்க? யாரு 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 எங்க? அட, என்னாச்சு? எதுக்கு இப்படி கத்தி என்ன சீக்கிரமா எழுப்பி விட்டீங்க? என்ன பிரச்சனை வந்துச்சு? வானம் உடைஞ்சு பூமியில விழுந்துருச்சா?
வார்த்தை என்னோடது, ஆனா உத்தரவு அம்மாவுடையது.
அம்மா தாயே, என்ன ஆச்சு சொல்லுங்க? யாரு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது? இந்த குச்சியால உங்களுக்கு பாடம் கத்து கொடுக்கறேன்.
அடடா என்னோட சிங்கக்குட்டி, என்னமோ வீரன் மாதிரி நீ கோலை புடிச்சிருக்கியே. சரி, கோலை பயன்படுத்த தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும், அவசியம் வரும்போது நீங்களே பாருங்க. அது சரி, என்ன ஏன் எழுப்புனீங்க?
மெதுவோட சாப்பிடணுமா?
ஆ
தேங்காய் சட்னியோட சாப்பிடணுமா?
ஆனா முதல்ல நான் குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி வை, அதுக்கப்புறமா நான் சாப்பிடுறேன். என்னாச்சுமா?
அறிவுல உனக்கு வெக்கமாவே இல்லையா? சாரதா கர்ப்பமா இருக்கா, நீ என்னடானா அவள தண்ணிய சூடு பண்ண சொல்ற? சாரதா அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்ய மாட்டான்.
எந்த வேலையும் செய்ய மாட்டானா? வேற என்ன பண்ணுவா?
ஓய்வெடுப்பா. அப்புறம் சாரதாவோட எல்லா வேலையையும் நீ தான் பண்ணணும்.
ஆனா அம்மா,
இங்க பாரு, குளிச்சதுக்கு அப்புறமா சமையல் அறைக்கு போய் பருப்பு அரைச்சு வை.
ஆனா அம்மா நான் என்ன சொல்ல?
நான் சொன்னது உனக்கு கேட்கலையா?
கேட்டுருச்சு கேட்டுருச்சு. ஆனா நான் சொல்றது கேளுங்களேன். நான் பருப்பு அரைச்சிருவேன், ஆனா மெதுவடை யார் சுடுவா? எனக்கு மெதுவடை போட தெரியாது. குண்டப்பாவை பத்தி கொஞ்சம் யோசிங்களேன். அவன் சின்ன பையன், பசியோட இருப்பான்ல.
அத நான் பண்ணிடுறேன்.
சாரதா பண்ணுவாளா?
இல்ல, நான் இல்ல, அம்மா பண்ணுவாங்க.
சரி, நீங்க பண்ணுவீங்களா? சரி.
ஆனா நீ எனக்கு உதவி செஞ்சாகணும், கேட்டீங்களா?
ஆ ஆ ஆ எனக்கு நல்லா கேட்டுருச்சு, நான் உதவி செய்யறேன்.
போ, போய் குளிச்சிட்டு சமையல் அறைக்கு போய் பருப்பற.
சரி சரி, நான் போறேன். கர்ப்பமா இருக்கிறது சாரதா, ஆனா இங்க என்ன கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அம்மா, இவர் ஏதோ சொன்னாரு.
இல்ல இல்ல, நான் ஏதோ சொல்லல, நமக்கு நான் ஏதோ சொல்லல.
அம்மா போயிட்டாரு போயிட்டாரு.
என்ன விஷயம் மகாராஜா? நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணருக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா?
இல்ல மகாமந்திரி.
என்ன மன்னிச்சிருங்க மகாமந்திரி அவர்களே. ஆனா மகாராஜா அவர்கள் எதுக்காக பண்டிதர் ராமகிருஷ்ணாவை எதிர்பார்க்கணும்?
ஒன்னும் இல்ல குருவே, நான் வந்து சும்மா தான் கேட்டேன்.
அப்படியா? நீங்க எதுக்காக இத கேட்கணும்?
பண்டிதர் ராமகிருஷ்ணர் என்ன அவ்வளவு மகத்துவமான ஆளா? விஜயநகரத்து மகாராஜா கிருஷ்ணதேவராயர் பண்டிதர் ராமகிருஷ்ணா மாதிரி ஒரு ஆளுக்கு காத்துட்டு இருப்பாங்களா?
இல்ல குருவே, அது வந்து என்னன்னா,
மகாமந்திரி, பண்டிதர் ராமகிருஷ்ணா எதுக்காக இன்னும் வரல?
எனக்கு தெரியல மகாராஜா. ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, நான் இப்பவே ஆட்களை அனுப்பி விஷயம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்றேன்.
மகாராஜா, உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரியும், பண்டிதர் ராமகிருஷ்ணா எப்போதுமே சபைக்கு தாமதமா தானே வருவாரு. இத பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா? அவர் சபைக்கு வர்றதையே நமக்கெல்லாம் பண்ற பெரிய சேவையா நினைச்சிட்டு இருக்காரு போல.
மகாராஜா, நீங்க பதட்டமா இருக்கிற மாதிரி தெரியுது.
நான் எதுக்காகவும் பதட்டப்படல. நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்னோட சின்ன மகாராணி திருமலம்பாக்காக. அவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ராஜசபைக்கு வந்து பேசி ஏதோ எனக்கு விசேஷமான ஒன்ன கொடுக்கறேன்னாங்க. நான் பதட்டப்படல, காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்ப சரி மகாராஜா, நாங்களும் அதே மாதிரி இருக்கோம்.
என்னது?
இல்ல இல்ல, உங்களை மாதிரியே காத்துக்கிட்டு இருக்க போறோம்.
என்ன மாதிரியே காத்துக்கிட்டு இருங்க.
மகாராணி திருமாலம்பா வாழ்க! மகாராணி திருமாலம்பா வாழ்க! மகாராணி திருமாலம்பா வாழ்க! மகாராணி திருமாலம்பா வாழ்க! மகாராணி திருமாலம்பா வாழ்க!
மகாராஜா, எனக்கு என்னமோ சின்ன ராணி உங்களுக்காக காட்டுப்பூக்களோட சாறு கொண்டு வந்திருக்காங்களோன்னு தோணுது. அத உங்களுக்கு எப்படி குடுக்கறதுன்றத யோசிச்சுதான் இந்த மாதிரி பூச்சாடியில கொண்டு வந்திருக்காங்க.
ராஜசபைக்கு எதுக்காக காட்டுப்பூ சார கொண்டு வரணும்? அப்படி குடுக்கறதா இருந்தா ஏன் அறையில கொடுத்துருக்கலாம்ல.
இது விசேஷமான சாறுன்னு நினைக்கிறேன். அதாவது உங்க கூட இந்த சபையில இருக்கவங்களும் குடிக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா உங்க எல்லாருடைய உயிரும் ஆபத்துல தான் இருக்கு.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் வணக்கம். ஆனா நான் எந்த சாரையும் குடிக்க மாட்டேன். ராஜசபையில இருக்க எல்லாரும் குடிப்பாங்க.
மகாராஜா வேண்டாம்.
அதாவது இந்த சாரா யாரும் குடிக்க மாட்டாங்க.
நல்ல வேளை தப்பிச்சோம்.
சாரா? ஆனா மகாராஜா, உங்களை பழசார குடிக்க சொல்லி யார் சொன்னாங்க?
அதாவது நீங்க தானே என்கிட்ட இன்னைக்கு ராஜசபைக்கு வந்து விசேஷமா ஒண்ணு தரேன் நீங்க.
மகாராஜா, என்னோட கொலுசு தொலைஞ்சு போச்சு.
கொலுசு தொலைஞ்சிருச்சா? தனிமணி அங்க இருக்கான்னு பாரு.
ராஜகுரு, அங்க என்ன பண்றீங்க?
மகாராஜா, மகாராஜா, சின்ன மகாராணியோட கொலுசை தேடுறோம்.
இங்கயா?
குருவே, என்னோட கொலுசு சபையில இல்ல, என்னோட அறையில தொலைஞ்சிருச்சு.
எனக்கு என்னவோ. அப்ப சரி, நீங்க போய் உங்க அறையிலேயே தேடுங்க. எங்க தொலைஞ்சதோ அங்கதானே கிடைக்கும்.
குருவே, என்னோட கொலுசு கிடைச்சிருச்சு.
அப்படியா? இது ரொம்ப நல்ல விஷயம். இல்லன்னா தியானத்துல என்னோட தெய்வ சக்தியை வச்சு அதை கண்டுபிடிச்சு கொடுத்துடலான்னு நினைச்சேன்.
குருவே.
சொல்லுங்க மகாராஜா.
நீங்க உங்க இடத்துல போய் உட்காரலாம்.
சரி சரி, நன்றி மகாராஜா.
மகாராணி, உங்களோட கொலுசுதான் உங்களுக்கு இப்ப கிடைச்சிருச்சுல்ல, அப்புறம் எதுக்காக ராஜசபைக்கு வந்தீங்க?
மகாராஜா, நான் உங்களுக்கு விசேஷமான ஒண்ணு கொடுக்கணும்.
விசேஷமானதா? என்னன்னு சொல்லுங்க.
மகாராஜா, நான் கொலுசு தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த சமயத்துல எனக்கு இந்த மூணு பூந்தொட்டிகளும் கிடைச்சது.
அற்புதம், இது பார்க்க ரொம்ப அற்புதமா இருக்கு. சரி, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இதுல செடியை வச்சு நீங்க உங்க அறையில வச்சுக்கோங்க.
மகாராஜா, நானும் அதே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதாவது இதுல நான் மிளகாய் செடி வைக்கலான்னு இருக்கேன்.
மிளகா செடியா?
ஆனா மகாராஜா, எனக்கு இந்த பூந்தொட்டில இருந்து ஒரு கடிதம் கிடைச்சது. இந்தாங்க மகாராஜா, படிங்க.
சரிங்க மகாராஜா. இந்த அற்புதமான பூந்தொட்டிகள் பார்சோ பிரதேசத்தோட மகாராஜா துளுவ வம்சத்தோட அரசர் ஈஸ்வர நாயக்கருக்கு அவருடைய அற்புதமான வெற்றிக்காக அன்பளிப்பா கொடுக்கப்பட்டது. இந்த பூந்தொட்டிகள் அற்புதமானது. இது எந்த ராஜ்யத்துல இருந்தாலும் அந்த ராஜ்யம் முன்னேற்றத்தை நோக்கி போகும். அந்த ராஜ்யத்தோட ராஜா சீக்கிரமே சக்கரவர்த்தியா ஆயிடுவாரு.
மகாராஜா,
துளுவா ஈஸ்வர நாயக்கரா? அவர் என்னோட முன்னோராச்சே. அவருடைய மகன், அதாவது எனக்கு முன்னாடி இருந்த மகாராஜா துளுவா நரசநாயக்கர், அவரும் விஜயநகரத்தோட மகாராஜாவா இருந்தவர். அப்படின்னா இந்த பூந்தொட்டி நிஜமாவே அற்புதமானது.
மகாராஜா, இந்த பூந்தொட்டிகள் எந்த ராஜ்யத்துல இருக்கோ அந்த ராஜ்யம் நல்லா முன்னேறும். அங்க இருக்கிற ராஜா சீக்கிரமே சக்கரவர்த்தி மகாராஜாவா ஆயிடுவாங்க.
அடடா, அற்புதமானது! ஆஹா, மிகவும் அருமையான விஷயம் மகாராஜா. மகாராஜா, நேத்து ராத்திரி என்னுடைய கனவுல வந்துச்சு. அதாவது எல்லா ராஜ்யத்தோட மிகச்சிறந்த ராஜ குருக்களோட மகாராஜாவா இருக்கிறதா கனவு கண்டேன்.
குருவே, நீங்களா?
ஆமா மகாராஜா. இல்ல மகாராஜா, நீங்க உங்களை தான் பார்த்தேன். நான் கனவுல என்ன பார்த்தேன்னா, உங்களை எல்லா ராஜ்யத்தோட சக்கரவர்த்தியாவும் என்ன மகா குருவாவும் பார்த்தேன். இன்னைக்கு அந்த சிவபெருமான் என்னுடைய கனவை நிஜமாக்கிட்டார் மகாராஜா. மகாராஜா, இந்த அற்புதமான விலை மதிப்பில்லாத இந்த பூந்தொட்டிய எனக்கு கொடுத்துருங்க. நான் இத என்னோட பூஜை அறையிலேயே வச்சுக்கிறேன். இதுக்கு தினம் நான் அபிஷேகம் பண்ணுவேன், இதுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணுவேன்.
மகாராஜா, இந்த அற்புதமான பூந்தொட்டிய என்கிட்ட கொடுத்துருங்க.
இல்ல இல்ல,
நான் இத பாதுகாப்பான இடத்துல வச்சிடுறேன்.
மகாராஜா, இந்த பூந்தொட்டிகளை நான் தான் கண்டுபிடிச்சேன். இத பாத்துக்கிற பொறுப்பை நீங்க எனக்கு தான் கொடுக்கணும்.
மகாராஜா, இந்த பூந்தொட்டிகள் ரொம்ப முக்கியமானது. இத ராஜ்யத்தோட பாதுகாவலர், அதாவது இதை பாதுகாக்கிற பொறுப்பை நீங்க எனக்கு தரணும்.
இல்ல, இந்த பூந்தொட்டி ரொம்ப அற்புதமானது. அதனால இது என்னோட அறையில தான் இருக்கணும். இது என்னோட லட்சியம். சக்கரவர்த்தி மகாராஜாவா ஆகணுங்கிற சிந்தனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கோத்வால்,
சொல்லுங்க மகாராஜா.
இந்த பூந்தொட்டிகளை என்னோட அறைக்கு சீக்கிரமே அனுப்பி வச்சிடுங்க.
சரிங்க மகாராஜா.
லாமா, எனக்கு பருப்பு வை.
குண்டப்பா, இது பருப்பு இல்ல, ரசம்.
அது எனக்கு தெரியும், நான் தெரியாம சொல்லிட்டேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் போடுங்க.
சரி சரி, இன்னும் ரசம் வேணுமா? இந்தா, போதுமா? ஊத்தியாச்சு. வேண்டாமா?
நீங்க சாப்பாடை பகிரும்போது எவ்வளவு அழகா இருக்கீங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் மெதுவடை வேணும்.
என்ன சாரதா, இப்பதானே உனக்கு மெதுவடை கொடுத்தேன், அப்ப நீ வேண்டான்னு சொன்ன.
ஆ, ஆனா இப்போ எனக்கு இன்னும் வேணும்.
அப்ப சரி, கொண்டு வரேன்.
அப்புறம் கொஞ்சம் நெய்யும் எடுத்துட்டு வாங்க. நெய் இல்லாம சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல.
லாமா, அப்படியே எனக்கு தண்ணியும் கொண்டு வாங்க.
சரி, கொண்டு வரேன்.
இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீயும் சாப்பிட உக்காரு. உனக்கு சபைக்கு போக நேரம் ஆகுதுல்ல.
ஓஹோ அம்மா, ரொம்ப நன்றி. என்ன பத்தியும் யோசிச்சீங்களா?
இங்க பாருங்க, சபைக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு வீட்டு பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வாங்க.
இல்ல இல்ல, நான் சாயந்தரம் வாங்கிட்டு வரேன். மகாராஜா சபையில எனக்காக காத்திருப்பாரு.
இல்ல, முதல்ல வீட்டோட பொருள் எல்லாம் வாங்கிட்டு வா. நான் சாரதாக்காக ஊறுகாய் என்ன செய்யணும்?
ஆனா அம்மா,
அம்மாவுக்கு கோல் கொடுக்கவா?
வாய மூடு. உனக்கு யார் குண்டப்பான்னு பேர் வச்சா? தொல்லாப்பான்னு வச்சிருக்கலாம். வா. சரி சரி, வாங்கிட்டு வரேன். முதல்ல நான் எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா சபைக்கு போறேன். சாரதா கர்ப்பமா இருக்கிறது என் நிலைமையை மோசமாக்குது.
அம்மா, ஏதோ சொன்னாரு.
இல்ல இல்ல இல்ல, நான் எதுவும் சொல்லல. நான் மெதுவடை கொண்டு வரேன், கொண்டு வரேன்.
கோத்வால்!
அட, நீங்க என்னதான் பண்ணி வச்சிருக்கீங்க?
கோத்வால், இதுக்கான தண்டனை உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். மகாமந்திரியாரே!
மகாராஜா,
இவரை இப்பவே சிறையில் அடைங்க. நாளைக்கு காலையில இவரை தூக்குல போட்டுடுங்க.
வேணாம் வேணாம் மகாராஜா, எனக்கு சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க மகாராஜா. தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க மகாராஜா.
மகாமந்திரியாரே, நான் சொல்ற வேலைய செய்றீங்களா?
மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
கண்டிப்பா மகாராஜா. வீரர்களே, ம்
மகாராஜா, மகாராஜா, ஐயோ இப்படி பண்ணாதீங்க மகாராஜா, என்ன விட்டுருங்க, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க மகாராஜா.